வணக்கம், நான் ரஞ்சன் ஜெர்மனியிலிருந்து. என்னுடைய நண்பர் இரண்டு வாழை மரங்கள் கேட்டிருந்தவர். அவருடைய மகளுக்கு பூப்பு நீராட்டு விழா விழா கொண்டாடுவதற்காக அவ் வாழையைத்தான் இப்போது கிளப்ப போகின்றேன்.
கம்பி வலைகள் எல்லாம் ஒட்டி இருக்கின்றது என்று பாருங்கள். கம்பி வலை நெருக்கமாக இருந்தால் அந்த வைக்கோல் வந்து வெளியில் வராது.
இப்பதிவு மூலம் நீங்கள் அவ்வாழையை பார்க்கலாம், எப்படி அது பெரிய மரம் என்று சொல்லி, எவ்வளவு பெரிய வாழை மரம் என்று சொல்லி பாருங்கள்.
அந்த கம்பி வலைகள் போட்டு எல்லாம் வந்து கம்பி வலைகளால் போட்டு.
இப்படி இது இப்படி பார்த்து கொண்டு போகிறேன். இதில் கொஞ்சம் சின்ன மரம் இருக்கின்றது, இதில் பெரிய மரம், பெரிய வாழை மரம் இருக்கின்றது.
என்னுடைய நண்பர் நண்பருடைய விசேஷத்துக்காக இரண்டு பெரிய மரங்களை கிளப்ப வேண்டும்.
இந்த இதில் ரெண்டு வாழை மரத்தை கிளப்ப போகின்றேன்.
அந்த இரண்டு மரங்களும் இனித்தான் கிளப்ப போகின்றேன்.
இதில் இருக்கின்றது. எனக்கும் ஒரு சந்தோஷம், அவருக்கு கொடுப்பதில் மிகவும் சந்தோஷம்.
என்னுடைய நண்ப நண்பருடைய விசேஷத்துக்காக இரண்டு பெரிய மரங்களை கிளப்ப வேண்டும். அந்த இரண்டு மரங்களும் இனித்தான் கிளப்ப போகின்றேன். கிளப்பக்கு முதல்ல ஒரு ஐந்து ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆழ்த்தமாக தோண்டிக்கிட்டு அதில் தண்ணி ஒரு பத்து நிமிஷம் மூட விட்டுட்டு இந்த வாழை மரத்தை தோண்டலாம். அது தோண்ட இலகுவாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த தண்ணியை விட்டு பராமரிக்கிறோம், தண்ணியை விட்டு விடுகின்றேன். ஓகே ஓகே நான் இந்த வாழையை இப்போ கிளப்ப போகிறேன். இதுக்குள்ள ஒட்டி இந்த வேர்கள் இந்த மரத்தில் இந்த கண் இந்த குட்டிகள் இருக்கு இடையில இருக்கிற கிழங்குகளை பிரித்தால் இந்த இது வந்து தானாக வெளியில் வந்துவிடும். இலகுவாக கிளப்பிடலாம். இலகுவாக கிளப்பதற்கு தண்ணீரை விட்டு நீங்கள் பதினைந்து நிமிடம் ஊற விட்டு அந்த கிழங்கு இருக்கிற பக்கத்தை பார்த்து பிரித்தால் இலகுவாக பிரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுதான் எங்கட வீட்டு அப்பிள் ஜூஸ். குடிச்சு பாருங்க. ஓ ஓ நேற்று அப்பிள் ஜூஸ்.
இடையில் அமர்த்தி அந்த நண்பர்கிட்ட விசேஷத்துக்காக இரண்டு வாழையும்.